மொழித்திறன் மேம்பாட்டுக்கான புதிய தலைமுறை ஆசிரியர் விருதை பெறவிருப்பவர்.
மலைக்க வைக்கும் ஆங்கிலத்தை இந்த மலையக குழந்தைகளின் நுனிநாவில் தவழவிடும் இந்த ஆங்கில ஆசிரியர் சமூக வலைத்தளம் மூலம் உலகறிந்தவர்.
ஆங்கில இலக்கணத்தை காட்டி அச்சுறுத்தாமல் பிசிறு இல்லாத பேச்சு மொழியாக மாற்ற இந்த பிரிசில்லா செய்யும் வித்தை என்ன திரை முந்தி காட்டுகிறது.
குளிரூட்டப்பட்ட தொட்டிலாக காட்சி தரும் ஏற்காடு மலையகத்தின் நாகலூர் என்ற குக்கிராமத்து பள்ளி குழந்தைகளின் நாவினை ஆங்கிலத்திற்கு வளைக்கும் வசம்பு போல செயல்படுகிறார் ஆசிரியர் Evangeline Priscilla.
How many people are there in your family?
There are 4 people in our family.
Very good.
Aathichoodi படிப்பதற்கே வாய்ப்பில்லாத ஆதிக்குடி மாணவர்களின் நாவில் ஆங்கிலத்தை இலகுவாக தவளவிடும் இந்த ஆசிரியர் பேசி பேசியே ஆங்கிலத்தை நாப்பழக்கமாக்கி வருகிறார்.
இந்த வேர்டை வந்து அதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றோன்ற அழுத்தம் கொடுத்து நீ சொல்லணும். இச்சு வேற, இச்சு வேற.
மலைசார் மக்களின் பண்பாட்டு கூறுகளை அடிப்படையாக கொண்டு உரையாடுவதன் மூலம் மாணவர்களின் நெஞ்சில் பிசிறில்லாமல் ஆங்கில மொழியறிவை விதைக்க முடியும் என்று நம்புகிறார் Priscilla.
நீ பாட்டுக்கு விளையாண்டு.
Hey, what are you doing, guys?
We are playing அஞ்சாங்கல்.
Anjangalla. No, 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 no. We are playing 5 stones.
English பேசலாம் வாங்க என்று இவர் நடத்தும் யூடியூப் அலைவரிசை ஆங்கிலம் கற்க ஆவல் கொண்ட மாணவர்கள் மட்டுமின்றி அனைவருக்குமான தனிவரிசையை சமூக ஊடக தளத்தில் ஏற்படுத்திவிட்டது.
She is a brain box. She is a show off. She is a party pooper.
அப்படின்னா
Any time party, விசேஷம் இது மாதிரி போயிட்டே இருக்கு.
இதிலிருந்து பெறும் வருமானத்தை கூட மாணவர்களின் நலனுக்காக செலவிடும் இவாஞ்சலின் பேசுதல், எழுதுதல், உச்சரித்தல் மற்றும் கலை நிகழ்ச்சி நிகழ்த்துதல் என்று மொழி அறிவின் படிநிலைகளை உயர்த்தி உயர்த்தி மாணவர்கள் சுயமாய் இயங்க துணை நிற்கிறார்.
விளையாட்டோட எங்களுக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்குறாங்க, பாசமாக நடந்துக்கிறாங்க. இப்போ நாங்கள் இங்கிலீஷ் நிறையாவே கற்றுக்கிட்டோம்.
ஆங்கிலத்தில் மட்டுமல்லாமல் தமிழிலும் புலமை பெற்ற பிரிசில்லா நமது நாட்டு பாடலை தூய தமிழில் இயற்றி பதிவேற்றம் செய்ய அது உலகத் தமிழர்களின் இதயத்தில் தொற்றென பரவியது.
இனங்களும் மொழிகளும் ஆயிரம் இருந்தும் மனங்களில் பாரத தாயே.
இவரது கற்பித்தல் முறையை இந்து மற்றும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ்கள் கூட பத்தி கட்டி பாராட்டும் அளவுக்கு மொழி என்ற தொடர்பு ஊடகத்தை மாணவர்கள் தொல்லையாக கருதாமல் வெள்ளம் போல உள்வாங்கும் வகையில் செயலாற்றும் திருமிகு இவாஞ்சலின் பிரிசில்லா அவர்களுக்கு மொழித்திறன் மேம்பாட்டிற்கான ஆசிரியர் விருது வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது நமது புதிய தலைமுறை.
மொழித்திறன் மேம்பாட்டுக்கான புதிய தலைமுறை ஆசிரியர் விருதையும் நற்சான்றையும் வழங்க சென்னை மாநகராட்சியின் இணை ஆணையர் முனைவர் வீபா ஜெயசீலன் IAS அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். Olympus sales and marketing head Umesh அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
மொழித்திறன் மேம்பாட்டுக்கான புதிய தலைமுறை ஆசிரியர் விருதையும் நற்சான்றையும் ஏற்க திருமிகு இவாஞ்சலின் பிரிசில்லா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
கருமை நிறத்து பலகையில் வெள்ளித் துண்டாய் நகருதே, ஆசான் உங்கள் ஆணையில் ஆறாம் விரலாய் மாறுதே. Chalk piece, chalk piece, chalk piece.
ஒரு சாதாரண மலை கிராமத்தில் மலைவாழ் குழந்தைகளோட நம்மள மாதிரி இல்லை, அவங்க வெயிலெல்லாம் பார்த்தது கிடையாது. 24 மணி நேரமும் மழை, காற்று, குளிர், பனி, இப்படிப்பட்ட குழந்தைங்க மத்தியில் வேலை செய்கிறதுன்றது ஒரு பெரிய சவால் தான். அதாவது அவங்க ஸ்கூலுக்கு வர்றதே சவால் தான். ஏன்னா சாயங்காலம் 4 மணி ஆனால் மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டும். நம்ம சாதாரணமாகவே டவுன் பஸ்ஸில் ஏறணும்னா அப்படியே நம்மளை எல்லாம் கசக்குவாங்க. ஆனால் அவங்க அந்த மழையில் சகதியில் தான் மேலே ஏறுவாங்க. புக்ஸ் எல்லாம் நனைஞ்சிருக்கும். இதில் நாங்கள் ஹோம்ஒர்க் வேறு கொடுக்கணும், அதை படிக்கணும். அடுத்த நாள் அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் உலரணும், வீட்டில் லைட் இருக்காது. இதெல்லாம் நான் இந்த ஒரு வருஷ காலமாக தான் நான் இதை பார்க்குறேன். ரொம்ப கஷ்டமான சூழல். பஸ்ஸு வராது. அந்த மழை பேஞ்சு பேஞ்சு ரோடெல்லாம் பயங்கர மோசமாக இருக்கும். வீட்டுக்கு போய் சேர்கிறதுக்கே குழந்தைங்களுக்கு 7 மணி ஆகிடும். இது ரொம்ப மோசமான ஒரு சவாலான ஒரு விஷயம். இப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ், இதுதான் உலகத்தோடு தொடர்பு கொள்வது எப்படி, இது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். இதை தான் நான் கையில் எடுத்தேன். அந்த ஆங்கில படத்தை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரெண்ட்லியாக போய் எப்படி கற்றுக் கொடுக்கறது அப்படின்னு எடுத்து தான் one of the longest word in English, அதை தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சொல்லி கொடுத்தேன். சூப்பர் காலிஃப்ராஜிலிஸ்டிக் எக்ஸ்பியாலிடோஷஸ், இப்படின்னா I am fine, nothing to worry அப்படின்னு அர்த்தம். இந்த வேர்டு அவங்கள ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சிச்சு. இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கொண்டு போக அவங்க என்னை பார்த்து did you have your breakfast அப்படின்னு கேட்குறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா மாற மாற அவங்களுக்கு ஆங்கில பாடம் ரொம்ப இனிப்பு பாடமாக மாற ஆரம்பிச்சிச்சு. இப்படி எங்கேயோ இருந்த மலைவாழ் மக்களில் மத்தியில் வேலை செய்த எங்களையும் எங்கள் மாணவர்களையும் அங்கீகரித்த புதிய தலைமுறை டீமுக்கு மிக்க மிக்க நன்றி.
உங்களுடைய வீடியோஸ் நான் ஏற்கனவே பார்த்துருக்கிறேன். நான் ஒரு 2 மாதத்திற்கு முன்பு வரை விருதுநகர் மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியராக இருந்தேன். அங்கே வந்து எங்களுடைய ஸ்கூல் எஜுகேஷன் ரிவ்யூ மீட்டிங்கில் ஆசிரியர்களுக்கு, ஐ மீன் டீச்சர்ஸ் அண்ட் சிஇஓக்கெலாம் உங்களோட வீடியோ காட்டி இது மாதிரி நீங்களும் சின்ன சின்ன வீடியோஸ்லாம் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லி அங்கே நிறையா பண்ணுறாங்க இப்போ. ஸோ அதனால் உங்களுக்கு நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் இன்ஸ்பயர் பண்ணலை, உங்களுடைய மற்ற ஆசிரியர்களையும் நீங்கள் இன்ஸ்பயர் பண்ணுறீங்க. முதலில் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you so much sir. Thank you.
இன்னைக்கு வந்து தொழில்நுட்பம் எல்லா துறைகளையும் மிகப்பெரிய அளவில் மாற்றி இருக்கிறது. அதுவும் குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மிகப்பெரிய பாய்ச்சலை ஏற்படுத்தி கல்வி, மருத்துவம் என எல்லா துறைகளையும் பெரிய அளவில் மாற்றிக்கொண்டிருக்கிறது. இந்த சூழல்ல இன்னைக்கு வந்து கற்றல் கற்பித்தல்ல ஏஐ பயன்பாடு பெரிய அளவில் நம்ம பயன்படுத்த தொடங்கிட்டோம். இன்னைக்கு வந்து எதை கற்கணும், எப்படி உங்களுக்கு கற்பிக்கப்பட வேண்டும் என்பதையும் நீங்கள் தீர்மானிக்க முடியும். எப்படி ஆசிரியர் இருக்கணும், ஆசிரியர் எந்த டோனில் உங்ககிட்ட பேசணும் அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு ஏஐயில் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்க முடியும். அப்படிப்பட்ட சூழலில் இன்றைக்கும் எதிர்காலத்திலும் ஆசிரியர்களுக்கான தேவை இருக்கிறதா என்பதை சற்றே யோசித்து பார்த்தா, மேடம் சொன்ன ஒரு பாயிண்ட், ஆங்கிலம் கற்பிப்பதில் மிக மிக முக்கியமான ஒன்று கற்பதற்கான ஆர்வமும் கற்கக்கூடிய விருப்பம் தொடர்ந்தும் இருப்பதுதான். அந்த இடத்தில்தான் ஆசிரியர்களுக்கான தேவை என்பதும் ஆசிரிய பணியினுடைய முக்கியத்துவமும் இருக்கிறது. யார் சிறந்த ஆசிரியர் என்று பல விளக்கங்களை, பல டெஃபனிஷன்ஸை கொடுத்தாலும் யார் சிறந்த ஆசிரியர் என்றால் கற்கக்கூடிய விருப்பத்தை தோற்றுவிப்பவர் தான் சிறந்த ஆசிரியர். அப்படி உங்கள் மாணவர்களுக்கு கற்கக்கூடிய விருப்பத்தை தோற்றுவிக்கக்கூடிய ஆசிரியராக நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இதை சிறப்பாக ஏற்பாடு செய்து ஆண்டுதோறும் சிறந்த ஆசிரியர்களை தேர்வு செய்து விருது வழங்கக்கூடிய புதிய தலைமுறைக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்காக என்னை அழைத்ததற்கு என்னுடைய நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ஸ்கூலில் நான் போய் அந்த ஹெட்மாஸ்டர் கேட்டபோது உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னும் போது எனக்கு ஒரு ஆசிரியர் தான் வேணும், எங்களுக்கு ஆர்ஓ வாட்டர் இல்லை டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் அதெல்லாம் வேண்டாம். சரி சார், ஒரு ஆசிரியருக்கு என்ன சம்பளம் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் 10,000 ரூபா இருந்தால் கூட போதும் சார் அப்படின்னாரு. என்னால் அதை அவ்வளோ எளிதாக கடந்து போக முடியல. ஏன்னா ஒரு நல்ல ஆசிரியருக்கு ஒரு நல்ல ஒரு சம்பளம் முக்கியம் இல்லையா, அது ரொம்ப முக்கியம். அவங்களுடைய என்ன சொல்கிறது மோட்டிவேஷன் இல்லை, பேஷனால் தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க அவங்க பணிகளை தொடரட்டும். பட் அவங்கள ஊக்குவிக்கிறதுக்கு நம்மளும் நம்ம சைட்லேருந்து முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பார்ப்போம்.